வேறு லெவலில் பரபரப்பாக கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு தாங்க. நிஷா வந்து மித்ராட்ட வந்து பேசுகிறாங்க. ஏன்பா நிச்சயம் அப்பான்னு சொல்கிறான்ப்பா, தமிழுக்கு யாருப்பா அப்பா? வாசு. நிச்சயம் அவன் உன்னை சும்மா விட மாட்டான். நீ ஏதாவது அடுத்த கட்டத்துக்கு தமிழை பற்றி யோசிச்சாலே வாசு வந்து நின்றுட்டானா ஒன்றுமே உன்னால் பண்ண முடியாது. அவனை பற்றி உனக்கு எதுவும் தெரியாது, ரொம்பவே கோவக்காரன், அவன் எவ்வளோ பெரிய மாசு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யாராவது ஒருத்தர்னா தடுக்கலாம், எப்படி நிப்பாட்டணும்னு யோசிக்கலாம். ஆனால் ஆவி சமாச்சாரத்தை பற்றி நமக்கு என்ன தெரியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே என்ன பண்ணணும் எது பண்ணணும் சுத்தமாக தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க அங்கே நம்ம மித்ரா. நீ சொல்கிறத நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. நீ இது மாதிரிலாம் பேசாத, நம்ம இப்பயே உடனே ஒரு சாமியார் வந்து பார்க்க போவோம், அப்போ தான் வாசுவை வந்து தடுத்து நிப்பாட்ட முடியும். நம்ம எப்படி இருந்தாலும் தமிழுக்காக அடுத்த திட்டம் போடுவோம், அப்புறமேட்டுக்கு நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, நான் சொல்கிறத கேளு. சரி நீ இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நான் வேணான்னு சொல்லலைன்னு சொல்லிட்டு மித்ராவும் நிஷாவும் ஒரு சாமியாரை பார்க்கறதுக்காக போயிட்டுருக்காங்க. நம்ம பாரதியை வந்து நம்ப வச்சு ஏமாத்துறதுக்காக ஒரு நாள் நீங்கள் இங்கே தங்கிட்டு தான் போகணும். ஏன் சொல்கிறோன்னா இப்போ தான் நாங்கள் ஏகப்பட்ட விஷயம்லாம் அப்படியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் கண்டிப்பாக நீங்கள் இன்னொரு வாட்டி வந்து செக் பண்ணி பாருங்கள், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எதுவுமே இருக்காது, அவள் நல்லா தான் இருக்கா, அமைதியாக இருங்க பாரதி, அமைதியாக இருங்க. இவங்களை வேற நம்ப வைக்கணுமே, என்ன சொல்லி பித்தலாட்டம் பண்ணலான்னு சொல்லி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஒரு நாள் மட்டும் இங்கே தங்கி இருந்துட்டு போட்டோம், நாங்கள் தமிழை நல்ல விதமாக பார்த்துக்குறோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. சரி சார் நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம ஆதி வந்து முன்கூட்டியே சொல்லியிருக்காங்க, இங்கே ஏதாவது உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காம ஏதாவது சின்னதாக ஒரு விஷயம் நடந்தால் கூட என்கிட்ட சொல்லுங்கள், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழுக்கும் பாரதிக்கும் பின்னாடி யாரும் கிடையாதுங்கிற மாதிரி தப்பு கணக்கு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து போட்டுட்ருக்காங்க. ஆனால் ஆதியும் வாசும் இருக்காங்கங்கிற விஷயம்லாம் இவங்களுக்கு வந்து தெரியலல்ல. நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக பக்கத்தில் வந்து போயிட்டு வாங்க அப்படின்னு பாரதி வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இதை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு உடனே வேக வேகமாக அங்கே இருக்கிற ஒரு ஷாப்புக்கு வந்து போகிறாங்க. நம்ம பாரதி ஒரு விஷயத்த வாங்கலாம்னு சொல்லிட்டு அப்பன்னு பார்த்து நம்ம தமிழ் ரூமுக்கு இப்போ பாரதி கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்களா, ஏமாற்றிட்டு இருந்தாங்களா, அவங்க வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் எப்படி இருந்தாலும் நினச்ச காரியத்தை வந்து சாதிச்சிருவேன். பாரதிக்கு சந்தேகம் வருது. அவங்களோட சந்தேகத்தை வரவிடாத அளவுக்கு இப்போ நான் ஒரு செயலை வந்து செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு யாரும் இல்லாத நேரம் பார்த்து தமிழ் ரூம்குள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல பாரதிக்கு என்ன நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா பர்ஸை ஏதோ வச்சுட்டு வந்துட்டாங்க. நீ இப்போ நம்ம பொண்ணை பார்க்க போ அப்படின்னு வாசுவோட குரல் வந்து கேட்குது. என்னது வித்தியாசமான வாய்ஸ் கேட்குதே, சரி நம்ம போய் பர்ஸை எடுத்துகிட்டு வந்துடுவோம், தமிழை பார்க்கணும் பார்க்கணும்னு நம்ம மனசு வந்து அடிச்சுக்குதே. இருங்கம்மா பில்லை வந்து போட்டுட்டோம், வாங்கிட்டு போங்க, நான் இங்கே தானேங்க இருக்கேன், இப்போ வாங்கலன்னா என்ன அப்புறம் வாங்கிக்கிறேன், இருங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக தமிழ் இருக்கிற ரூமுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க.
கரெக்டாக அவங்க வந்து நிற்கும் போது பின்னாடி வந்து யாரோ வரப்போகிறாங்க, டோர் திறக்க போகிறாங்கங்கிற விஷயம் நல்லாவே தெரிஞ்சிருது. தெரிஞ்ச உடனே வேக வேகமாக அங்கே ஒரு ஸ்க்ரீன் இருக்கும்ல, அந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அந்த ஒரு நபர் ஏமாற்றிட்டு இருந்தாங்களே பாரதி, அவங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம பாரதி வராங்க. என்னது இவங்கள நம்ம அந்த ஷாப்பில் போய் வாங்கிட்டு வர சொன்னோமே, அதுக்குள்ளே நம்ம வந்த காரியத்தை நிறைவேற்றிடலான்னு பார்த்தா என்னது இப்படியெல்லாம் நடக்குது? இப்போ நான் இங்கே நின்று ஒளிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்தா என்னை பற்றி அவங்க என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே இங்கே ஏகப்பட்ட பேரை வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம், இதில் இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பாரதிக்கு சாதகமாக ஒருத்தவங்க இவ்வளோ நேரம் இருந்தாங்க, அவங்கள திசை திருப்பிட்டாங்க. நீங்கள் வேற ஆளை பார்த்துக்கோங்க, நாங்கள் இவங்கள பார்த்துக்குறோம், நீங்கள் அங்கே போனால் தான் சரி வரும், உங்களுக்கு தான் அவர் கரெக்டாக வருவார், ஏன்னா அவர் எதுக்கு எடுத்தாலும் வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கார் சின்ன சின்ன விஷயத்துக்கும், நீங்கள் போய் சமாதானமாக வந்து பேசுங்க, நீங்கள் தான் அதில் தான் எக்ஸ்பர்ட் ஆச்சே சரின்னு சொல்லிட்டு அந்த நல்ல ஒருத்தவங்க அவங்க அந்த பக்கம் வந்து போயிட்டாங்க, வேற ஒரு கிளைண்ட்டை பார்க்கலான்னு சொல்லிட்டு. இங்கே இவர் இது மாதிரி ஏமாத்து வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தான் வாசு ஏதோ ஒன்று சொல்லி பாரதியை தமிழ் இருக்கிற ரூம் பக்கமும் போயிட்டாங்க. யதார்த்தமாக நம்ம வாசு வந்து நிற்கிறாங்க. நின்றுட்டு ஏதாவது ஒரு விஷயத்த வந்து இப்போதைக்கு சொல்லியே ஆகணும், என்ன பண்ணலாம், பாரதிக்கு இவங்க இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம வாசு இருக்காருல்ல, அவர் ஒரு பொருளை வந்து காற்று மூலியமாக கீழே வந்து தள்ளி விட்றாங்க. உடனே எடுத்து வைக்கலான்னு இருக்கிறப்ப அச்சச்சோ இப்போ மட்டும் இவங்க பார்த்தா சரி வராதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பக்கத்தில் இன்னொரு துணி ஏதோ நீளமாக இருக்குது, அதை அப்படியே வந்து அவங்க முன்னாடி வந்து தொங்க விட்டுறாங்க. அதனால அவங்க அங்கே நிற்கிறதும் அவங்களோட ஷூவும் வெளியே தெரியாத மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க. அப்பாடா நல்ல வேளை இங்கே எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சு, அதனால கீழே வந்து தொங்க விட்டதுனால நம்ம ஷூ வந்து வெளியில் வந்து தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்னது நம்ம மனசுக்கு ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடக்கிற மாதிரியே தோணுதே அப்படின்னு சொல்கிறத கேட்டுட்டாங்க அந்த ஒரு ஏமாத்துற நபர். உடனே சரி நம்ம இப்பயே வந்து ஆதிக்கு வந்து ஃபோன் அடிச்சிடும்னு சொல்லிட்டு அந்த ரூமை விட்டு வெளியே வராங்க. ஆதிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல ஃபோன் அடித்த உடனே நீங்கள் எங்கே இருக்கீங்க ஆதி, உடனே இங்கே வாங்க, இங்கே நடக்கிறதெல்லாம் எனக்கு என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பக்கத்துலேயே இருங்க சரிங்களா நான் உடனே வந்துடுறேன்னு சொன்னோன்னா திருப்பி ரூம்குள்ளே வந்து போக ஆரம்பித்த உடனே இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க மாட்டுக்கும் வெளியில் வந்து போயிடுறாங்க. அவங்களோட இன்சார்ஜ் கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னப்பா நடந்ததெல்லாம் நல்லபடியாக நடந்துச்சா, நீங்கள் வேற அந்த பொண்ணை என்னால் ஏமாற்றவே முடியல, என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம பாரதியும் அங்கே தான் உட்காந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கதவை தட்டுறாங்க. மேடம் நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன்ல, போய் வாங்கிட்டு வாங்கங்கிற மாதிரி வேற ஒருத்தவங்க மூலியமாக சொன்னோன்னே அவங்க அங்கேருந்து போகிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் மேடம், பாப்பா இங்கே தானே தூங்கிட்டு இருக்கு, நான் பார்த்துக்க மாட்டேனா, நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னோன்னே போகாத போகாதன்னு வாசு எத்தனை வாட்டி சொல்லியும் அவங்கள வலுக்கட்டாயமாக அங்கேருந்து போக வச்சிடுறாங்க அந்த ஒரு நபர். அப்பாடா இதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அவங்க கிட்டக்க போகிறப்ப கரெக்டாக ஆதி வந்து வராங்க. வந்த உடனே யார் நீ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வாசுவா மாதிரி கேட்குறாரு. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
நீ பாட்டப்படுறியே, நீ ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பு செய்கிற மாதிரி தெரியுது, என்னடா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே என்ன பார்த்தா பேசுகிறீங்க, உன்னை பார்த்து தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பாரதிக்கு சாதகமாக ஒருத்தவங்க நல்லபடியாக தமிழை பார்த்துக்கிட்டாங்களே அவங்களும் அந்த பக்கம் தான் வராங்க. உடனே அவங்க வேணும்னே இது மாதிரிலாம் செய்யறது நம்ம ஆதிக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. கன்னத்திலே பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே அந்த விஷயத்தை வந்து தனியாக எடுத்து வச்சிடுறாங்க. அவர் கையில் வச்சுருந்ததை டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. நீ என்னை அடிச்சிட்டியா, நீ யார் வேணா நீ இரு, நான் உன்னை சும்மா விட மாட்டேன். அப்படியாடா, நான் உன்னை உன் தொழிலையே பார்க்க விடாம பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லும்போது நம்ம பாரதியும் வராங்க அந்த இடத்துல. என்ன பிரச்சனைங்கிற மாதிரி கேட்குறப்ப இவன் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, இவன் என்னென்னலாம் சொன்னான் அப்படின்னு சொல்லும்போது கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. எங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குங்க, எங்கள் இடத்துல வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்குன்னு மரியாதை இருக்கா? நான் யார் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் தெரியுமா, உள்ளே தூங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எத்தனாயிரம் கோடி சொத்து இருக்குது தெரியுமாடா அப்படின்னு சொன்னோன்னே அரண்டு போயிட்டாங்க. என்னடா அது மிகப்பெரிய ஆள் அவங்க, இது தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து போயிட்டாங்க. இவரெல்லாம் அப்படிப்பட்டவரெல்லாம் இல்லை, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படியா? இன்னொருத்தர் வந்து வராங்க. என்ன சார் இங்கே பிரச்சனை? இல்லை, பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தா, இவ பக்கத்தில் வந்து போய் நின்னா, எனக்கு என்னமோ தெரியல, மனசுக்கு வந்து ஒப்பலை, என்னமோ நடக்குது சார். எங்கள் மேலெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை சார், நீங்கள் தான் வந்து சின்னதாக ஊதி ஊதி பெருசாக்குறீங்க, எங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குன்னு அவர் சொன்னதே சொல்கிறப்ப, அப்படியா பாரதி உள்ளே போங்க, நான் ஒரு விஷயம் அங்கே எடுத்து வச்சிருப்பேன், அதை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னா டக்குன்னு எடுத்துகிட்டு வராங்க. இது என்ன ஏதுன்னு மட்டும் பார்த்து சொல்லுங்கன்னு பாரதிக்கு சாதகமாக ஒருத்தவங்க பேசுவாங்கல்ல, அவங்க கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. இதை வந்து பார்க்குறாங்க, அந்த பேர் எழுதி இருக்கிறதோட சாரி சார், நான் இதை உண்மையிலேயே உங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப இவர் உண்மையிலேயே தப்பு தான் சார் பண்ணுறாரு அப்படின்னு என்ன விஷயத்த வந்து அவங்க செய்யலான் இருந்தாங்களோ அதை அப்படியே வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா இதுக்கு பின்னாடி என்னடா காரணம் இருக்குது, மரியாதையாக சொல்கிறியா இல்லை இப்பயே அதிகாரிக்கு ஃபோன் பண்ணட்டா? இவனுக்கெல்லாம் என்ன ஈவிரக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு அதிகாரிக்கு பாரதி இப்பயே ஃபோன் அடிங்க. அதனால தான் இவன் ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தான் அப்பையிலேருந்து, ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே தங்கணும் தங்கணும்னு, இதுக்காக தானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பாரதி வந்து கேட்குறாங்க. ஆரம்பத்துலேருந்து வந்து இதுக்காக தான் வந்து காத்துக்கிட்டு இருந்தானா, டேய் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, இப்பயே பாரு, உங்களுக்கெல்லாம் ஏதோ மரியாதை என்னமோ இருக்குன்னு சொல்கிறீங்களே, இதுக்கு பின்னாடி யார் என்ன காரணம்னு நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன், நான் யார் தெரியுமா, என் பின்னாடி எவ்வளோ பெரிய குரூப் ஆஃப் கம்பெனி இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி சாரதா குரூப் ஆஃப் கம்பெனியை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களாடா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதுக்கு ஓனரே தமிழ் தாண்டா, தூங்கிட்டு இருக்கால அவ தாண்டா ஓனரே, எங்ககிட்டே இப்படியெல்லாம் பண்ணுறீங்களா, உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அப்புறம் வந்து பேசிகிட்டு இருக்காரு நம்ம ஆதி. தமிழ் அப்பயே சொன்னா வாங்கம்மா இங்கேருந்து உடனே போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது என்னையே இவன் நம்ப வச்சுட்டான், அதுதான் முழுக்க முழுக்க காரணமாக அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறதுனே தெரியல சார், என்னை மன்னிச்சிடுங்க, அவ்வளோதான் வந்து என்னால் கேட்க முடியும்னு பாரதிக்கு சாதகமாக இந்த விஷயத்தை பற்றி எல்லாம் சொன்னாங்களே அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரா நிறையா கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.